எங்களோடு வாழ்ந்து ஆகுதி ஆகியிருக்கின்ற அமரர் எமது இனத்துக்காக தன் வாழ்நாள் காலத்தில் அரசியல் பணியில் ஈடுபட்டிருந்த ஐயா மாவை சேனாதிராஜா அவர்களை பற்றிய இந்த நினைவஞ்சலியில் கலந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த வேளையிலே மண் ஆசிரியரும் பல பொது பணிகளில் ஈடுபட்டு செயலாற்றி கொண்டிருப்பவருமான ஐயா சிவராஜா அவர்களை அழைக்கின்றோம். அவர் தன்னுடைய நினைவு பதிவுகளை பகிர்ந்து கொள்வதற்கான இடமாக இந்த நேரத்தை அவர் பகிர்ந்து கொள்வார்.
இன்றைய நினைவு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கும் எனது அஞ்சலியை வழங்கிக் கொள்கின்றேன். திரு அமரர் மாவை சேனாதிராஜா அவர்களின் அரசியல் பயணம் என்பது ஒரு வரலாற்று புகழ்மிக்க காலம். அதாவது அவர் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக தனது அரசியல் பாதையில் பயணித்திருக்கின்றார். அந்த அறுபத்தஞ்சு வருஷங்களில் ஆறு வருஷங்கள் சிறையில் அனுபவித்திருக்கிறார். ஒரே எல்லாவற்றையும் செய்திருக்கின்றார் என்று நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அவர் எங்களுடைய தமிழ் மக்களின் விடிவுக்காகவும் விடுதலைக்காகவும் தனது இறுதிக்காலம் வரை அர்ப்பணிப்போடு பயணித்திருக்கின்றார். அதாவது தந்தை செல்வாவின் காலத்திலிருந்து இளைஞர் பேரவையில் ஆரம்பித்து முதிர்ந்து முதிர்ந்த வயது வரை தனது பயணத்தை கொண்டு சென்றிருக்கின்றார். எந்த சந்தர்ப்பத்திலும் அவர் பிரிவினையோ வடக்கு கிழக்கோ மலையகம் என்ற பிரிவினைகளை ஏற்படுத்தாத வகையில் அவருடைய நடவடிக்கைகள் இருந்திருப்பதை நான் கண்டிருக்கின்றோம். அன்று தொடக்கம், அதாவது அன்று நாங்கள் இளைஞர்களாக இருந்த காலங்களிலே அவர் மேடைகளிலே வந்த வந்த பொழுதெல்லாம் நாங்கள் இளைஞர் பட்டாளங்கள் ஆர்வரித்து உற்சாகப்படுத்தி கைதட்டி வரவேற்ற காலங்கள் நிறைய எங்கள் நினைவில் இருக்கின்றது. பிற்பாடு அவருடைய அரசியல் நடவடிக்கைகளின் காரணமாக அவர் இறுதி வரை தலைவராகவே இந்த கட்சியில் பயணித்திருக்கின்றார்.
அவர் வயது மூப்படைந்த காலத்தில் கூட அவர்கள் இயலாமையின் காரணமாக அதை இப்போதைய அரசியல்வாதிகள் பலர் அவருடைய வயோதிபத்தை பயன்படுத்தி அவரை எப்படியும் அந்த பதவியிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று பலர் துடியாய் துடித்தார்கள். அவர்களின் துடிப்பு நிறைவேறித்தான் இருந்தது. உண்மையில் அவர் இறக்கவில்லை, இறக்க வைக்கப்பட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்திருப்பார். தமிழ் மக்களுக்கு இன்னும் பல நன்மைகளை செய்யக்கூடியதாக இருந்திருக்கும். உண்மையில் அவருடைய இழப்பு தம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமே பேரிழப்பாக நாங்கள் கருத வேண்டி இருக்கின்றது. அண்ணன் சேனாதிராஜா அவர்களுடன் எனக்கு இருந்த தொடர்பை சிறிது உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். அதாவது எழுபத்தி ஏழாம் ஆண்டு நினைக்கிறேன், எழுபத்தேழு எழுபத்தெட்டு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அப்பொழுது ஜேஆர் அரசாங்கம் அந்த வேளையிலே ஒவ்வொரு கட்சிகளிலிருந்து, அதாவது சிங்கள கட்சிகள் தமிழ் கட்சிகளிலிருந்தும் ஐந்து ஐந்து பேர் கியூபாக போனார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தமிழரசு கட்சியிலிருந்தும் மாவண்ணனும் வேறு யாருக்கும் வந்தார்கள், எனக்கு அவர்கள் ஞாபகம் இல்லை. இலங்கை சமசமாஜ கட்சியிலிருந்து எனது சகோதரர் நடராஜாவும் தெளிவத்தை யோசப் என்று மலையகத்திலிருந்து தெளிவத்தை யோசப்பும், சிங்கள பகுதியிலிருந்து இருவரும், முஸ்லீம் பகுதியிலிருந்து ஐந்து பேர்கள் என்னம்பெறாருடைய லங்கா சமசமாஜ கட்சியிலிருந்து எனது சகோதரரும் போயிருந்தார். அவர்களை வழி நான் எனது அண்ணனை வழி அனுப்ப கட்டுநாயக்கா விமானத்துக்கு போன பொழுதுதான் நான் முதல் முதலாக அண்ணன் மாவாயுடன் கலந்துரையாடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு ஏற்பட்டது. அவர்கள் கியூபாவுக்கு போய் ஒரு மாத காலம் பிறர்கஸ்டோன்ற நாட்டிலே அவருடைய சந்திச்சு அவருடைய மகாநாட்டிலே கலந்து கொண்டு ஒரு ஒரு மாதம் அங்கே தங்கியிருந்து அரசியல் படித்து அரசியல் பா பாதையை படித்து நாட்டுக்கு திரும்பினார்கள். அது வேறு கதை. அடுத்த இரண்டாவது சந்திப்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எங்களுடைய மண் சஞ்சியின் ஆண்டு விழாவுக்கு வந்திருந்தார். திரு தங்கராஜ் அவர்கள் அழைத்து கொண்டு வந்திருந்தார். அந்த விழாவிலே அவரை நாங்கள் கௌரவப்படுத்தி அவர் எங்களுடைய எழுத்தாளர்களுக்கெல்லாம் பரிசுகளை அவர் கையாலே வழங்கப்பட்டு அவரை நாங்கள் வாழ்த்தி அனுப்பினோம். மூன்றாவது தடவை திரும்ப நானும் திரு ஸ்ரீஜீவன் அவர்களும் நோய்ஸிலே தங்கராயான் சகோதரர் அவருடைய வீட்டிலே பிற்பாடு ஒரு அஞ்சு இருந்து பிறகு நினைக்கிறேன். அந்த மூன்று தடவைகள் தான் அவருடைய நான் இந்த வாழ்க்கையில் கதை கலந்துரையாடி கதைச்சு மகிழ்ந்த சந்தர்ப்பம். மிகவும் அற்புதமான மனிதர். அதோடு அவர் நாங்கள் சொல்வதை அவர் கேட்டு கேட்டு எங்களை நாங்கள் அவருடைய வயது குறைவாக இருந்தாலும் எங்களுடைய கருத்துக்களையும் ஆழமாக கேட்டு எங்களுடன் கருத்துக்களை பரிமாறும். இதுக்கு பார்க்கும் பொழுது திரு மாவை அவர்கள் உண்மையில் ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதிகளாக தான் பார்க்க வேண்டும். இறுதியில் அவருடைய நிலைமைகள் கொஞ்சம் சற்று தடுமாறி இருந்தாலும் கூட அவர் அறுபத்தைந்து வருடங்கள் அரசியல் பாதையிலே பயணித்திருக்கிறார் என்னும் பொழுது அவர் ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய தமிழ் சமுதாயத்தில் முக்கிய இடத்தை பிடிக்கின்றார் என்பதை தான் எனது கருத்தாக அமைகின்றது. இது ஒரு வேண்டுகோளை நான் திருவாளர் தங்கராஜ் அவர்களுக்கு விடுக்கின்றேன். தயவு செய்து அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் ஒரு புத்தகமாக மாற்ற வேண்டும், புத்தகமாக தயாரிக்க வேண்டும் என்பதை எனது அவாவாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இப்போ இங்கே உள்ள எங்களுக்கு எங்களுக்கே வயது ஏறுகின்றது, இப்போ உள்ள சந்ததிகளுக்கு அவரை பற்றிய தெரியாது. இப்படி எங்களுடைய தமிழினத்தில் ஒரு பிரபலமான ஒரு ஆள் அரசியல் பாதையில் அறுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் பயணித்து விடைபெற்றிருக்கிறார் என்பது ஒரு வரலாற்று பதிவை நீங்கள் கட்டாயம் இந்த ஒரு புத்தகமாக தயாரிக்க வேண்டும் என்பதை எனது அவாவாக இருக்கின்றது. அதே வேளையிலே எனது முகநூலிலே அன்று அவர் இறந்த பிற்பாடு நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அதை அதை விட இந்த கடைசியாக வந்த மண் செஞ்சையிலே அவரை பற்றிய ஒரு கட்டுரையும் அவருடைய அவருடைய போராட்ட வரலாறையும் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். உண்மையில் ஒரு மாபெரும் மனிதனாக நான் பார்க்கின்றேன். அவர் இழப்பு எங்கள் ஒட்டுமொத்த சமுதாய தமிழ் சமூகத்துக்கும் பெரும் பெரும் இழப்பாகவே அமைந்துவிட்டது. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டி திரு சகோதரர் தங்கராஜ் அவர்களுக்கும் எங்களது அவர்கள் குடும்பத்தவர்களுக்கும் எங்கள் எனது அஞ்சலியையும் எனது ஆழ்ந்த துயரத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
மண்ணாசிரியர் அவர்கள் இங்கு தன்னுடைய ஈடுபாட்டையும் அவருடன் இருந்த தொடர்பையும் அவர் எதேச்சையாக பத்தாவது ஆண்டு விழாவில் பங்கு பற்றினார். அங்கு சொல்லுகின்ற போது எதேச்சி அதிகாரமாகும் என்று சொல்லி ஒரு சொல்லு சொல்லப்பட்டது. அதை அப்படியே வந்து மாவை அண்ணர் மிக தெளிவாக எதேச்சி அதிகாரம் என்றால் என்ன என்று சொல்லியும் அப்படித்தான் அந்த நிலைமை இல்லை என்பதையும் கூறி அந்த மண் விழாவில் தன்னை அறிமுகப்படுத்திய நிலையில் சேவையை செய்தார். அப்படி வருகின்ற போது இந்த நிலையில் நாங்கள் இப்போது பேராசிரியை தத்தை அவர்கள், அவர் உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் இந்திய கிளையில் செயல்பட்டுக் கொண்டிருப்பவர். உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் மாநாடுகளில் பல்வேறு நாடுகளுக்கெல்லாம் சென்று தன்னுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருப்பவர். சிறந்த ஒரு சிந்தனையாளர், பேச்சாளர். மாவை அண்ணருடன் சேர்ந்து பல நிகழ்வுகளில் பங்கு பற்றியவர் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தில்.
நீண்ட தொடர்புகளை கொண்டு அவர் இலங்கையிலும் சென்று சந்தித்து வந்தவர். இரண்டு முறை இலங்கைக்கு சென்றிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். லட்சுமி தத்தை.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு கார் பயணத்தில் இருப்பதால் ஆதலால் நான் என்னுடைய வீடியோவை ஆஃப் செய்துட்டு நான் உங்களுக்கு பேசுறேன். சேனாதி அப்பாவை பத்தி நான் பேசணும்டா நிறைய விஷயங்கள் பேசலாம். சிறியவளாக இருந்தாலும் இறைவன் அருளால் பெரிய உறவுகள் எனக்கு கிடைத்தன. இதற்கு முதன்மை காரணமாக இரண்டினை சொல்லலாம். ஒன்று, உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினோடு தொடர்பு. இந்த தொடர்பினை எனக்கு தொடர்ந்து வழங்கி வந்த பேராசிரியர் பாஞ்ச் ராமலிங்கம் ஐயா, இவர்கள் ஊடாக சேனாதிராஜா அப்பாவை எனக்கு நான் அறிந்து கொண்டேன். என் நினைவு சரியாக இருக்குமேயானால் ஒரு பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாக புதுச்சேரியில் தமிழ்ச்சங்கத்தில் ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் தான் முதன்முறையாக அப்பாவை நாங்கள் சந்திக்கிறோம், குடும்பத்தோடு சந்தித்தோம். அதிலிருந்து தொடர்ந்து அவரோடு பயணித்த நினைவுகள். என்னுடைய தந்தையாரிடம் ஒரு முறை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இவரை பற்றியெல்லாம் ஆஹ் சொன்னேன். அப்ப அப்பா என்ன என்னோட என்ன என்னோட தந்தை ரொம்ப கண் கலங்கி சொன்னாங்க, இவங்கெல்லாம் போராட்ட களத்துல இருந்தவங்கம்மா, அவர்களோட உனக்கு ஒரு நேரடி தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கிறதே எனக்கு பெருமையா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ரொம்ப அஹ் தொடர்ந்து அப்பாவோடையும் தங்கராசா அப்பாவோடையும் அஹ் இணைந்து உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்துல அஹ் அந்த இயக்கங்கள் நடத்துகின்ற மாநாடுகள்லையும் நிகழ்வுகள்லையும் கலந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறை பாஞ்சையா கிட்ட பேசும் பொழுதும் தங்கராசா அப்பா கிட்ட பேசும் பொழுதும் அந்த இயக்கத்துல அந்த அரசியல் ரீதியாக அஹ் சேனாதிராஜா அப்பா எவ்வளவு அஹ் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார் என்பதை கேள்வி கேள்விப்பட்டு படித்து வரலாற்றை படித்து அவரை படித்து அவர் அடைந்த துன்பங்கள், சிறைச்சாலையில் அடைந்த துன்பங்கள், மற்ற மற்ற போராட்ட களத்துல அவருக்கு ஏற்பட்ட துன்பங்கள், இதெல்லாம் அஹ் கேள்விப்பட்டு எங் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை தந்த வரலாறாக அவர் வாழ்ந்திருக்கிறார். எங்களுடைய பேராசிரியர் அரவாணன் ஐயா சொல்லுவாங்க, வரலாறை படித்தல் வேண்டும், வரலாறை படைத்தல் வேண்டும், முடிந்தால் வரலாறாகவே வாழ்தல் வேண்டும்னு சொல்வாரு. அது போல வரலாறாகவே வாழ்ந்தவர் அப்பா. அஹ் இன்னும் ஒரு நினைவை நான் இங்கு பதிவு செய்ய வேண்டும் என்றால், நாங்க மொரீஷியஸ் போ போனோம். அப்பா அப்பாவோட தொடர்ந்து ஃப்ளைட்லையும் அங்கிருந்து மொரீஷியஸ்ல அங்கிருந்து அவரோடவே பயணிச்சுக்கிட்டு தங்கியிருந்த இடத்துலையும் அவரோட இருந்து, அப்புறம் அவங்க ஒரு நண்பர் வீட்டுக்கு போனது, இப்படி அந்த ஒரு ஐந்து நாட்கள் அவரோடையே இருந்த நினைவுகள் எங்களுக்குள்ள அசை போட்டு கொண்டே இருந்தன அவருடைய இறப்பு செய்தியை கேட்ட பிறகு. அடுத்ததாக கடந்த முறை அஹ் ஜூலை மாதம் ஜூன் மாதம் நாங்க இலங்கைக்கு போகும் பொழுதும் அவரோடு பயணித்த நினைவுகளோட ரொம்ப அஹ் அசை போட்டு கொண்டிருந்தோம். இது எங்க எங்களை போன்ற இளைஞர்களுக்கு ஒரு மிக முக்கியமா எப்படி ஒரு ஒரு சிக்கலை அல்லது ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் அல்லது எப்படி அணுக வேண்டும் என்பதையெல்லாம் அவர் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஒரு செயலை எப்படி சரியாக செய்ய வேண்டும் என்பதையும் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டோம். ஒண்ணுமில்ல, ஒரு சின்ன விஷயம், ஒரு ஒரு முக்கியமான ஆவணங்களை எப்படி டாக்குமெண்ட் பண்றது அப்படிங்கிறத நாங்க மொரிஷியஸ் போகும்பொழுது அவர்கிட்ட இருந்து ஒண்ணு ஒண்ணா வாங்கி வாங்கி நானும் முருகையன் அண்ணாவும் கூட ஏர்போர்ட்ல போகும் பொழுது அங்க செக்இன் பண்றதுக்கும் மற்ற மற்ற விடயங்களுக்கும் அவர்கிட்ட இருந்து அந்த ஆதாரங்களை வாங்கி காட்டினோம் அங்கிருந்த அலுவலகர்கள் கிட்ட. அந்த விஷயம் பார்க்கும் பொழுது என்ன அழகா அந்த எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸையும் எவ்வளவு ஒரு நேர் நேர்நிலையில நேர்த்தியாக அதை அமைச்சு வச்சிருந்தாரு இந்த வயதிலும் அப்படிங்கிற விஷயத்துல தொடங்கி இலங்கையில ஒரு இனத்திற்காக போராடிய மாபெரும் மனிதரோடு நான் வாழ்ந்திருக்கிறேன் அப்படி நினைச்சு பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு பெருமிதமாக இருக்கிறது. ஆனால் கவலை இன்னும் நன்றாக இருந்து இன்னும் எங்களை இன்னும் கொஞ்ச காலம் கடவுள் அருள் தந்திருக்கலாம். அவர் இறப்பதற்கு ஒரு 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 மாதத்திற்கு முன்னதாக இலங்கைக்கு அம்மாவோட தொடர்பு கொண்டு பேசணும்னு முயற்சி பண்ணேன், அஹ் முடியல. ஆனா ஒரு முறை அங்கிருந்து எனக்கு போன் வந்துச்சு, என்னால பேச இல்லை. நான் போன் பண்ணும்பொழுது அவங்களால பேச இல்லை. ஆனா கடைசியில பேசுவதற்கான வாய்ப்பு இல்லாம ரொம்ப கஷ்டமா இருந்தது. தம்பிகளுக்கும் அம்மாவுக்கும் என்னுடைய துக்கத்தை இறைவனுடைய பாதத்தில் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். ஆனா இந்த இன போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய ஆன்மா என்றைக்கும் அது அந்த இனத்திற்கான ஒரு தேடுதல்லையே தான் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் உணர்கிறோம். அவருடைய பாத கமலங்களை தொட்டு என்னை என்றும் எங்களையும் எங்கள் இனத்தையும் வழிநடத்தி கொண்டே இருக்க வேண்டும் அவர் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை இறைவனிடம் வைத்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நாங்கள் இந்த அரசியல் காலங்களில் இரவுகளில் வேற வீடுகள், உறவுகள் வீடுகளுக்கு போய் தங்கி இருக்கிறோம். என்னுடைய தந்தைக்கு பற்றி சொன்னதால நான் இதை கேள்விப்பட்டிருக்கிறேன். எல்லாம் நேஷனல்களோட போனார்களாம். எல்லாரும் வரும்போதெல்லாம் தாறுமாற கிழிஞ்சி தொங்க வந்தார்கள். என்னுடைய தந்தைக்கு இறக்கும் வரையும் இடுப்பிலையும் முதுகிலையும் அந்த பெல்ட் அடி காயங்கள் இருந்தது. சப்பாத்து காயங்களும் பெல்ட்டால் அடித்த காயங்களுக்கும் என்னுடைய தந்தைக்கு இருந்தது. நான் சேனாதி மாமாவின் காயத்தை பார்க்கவில்லை, ஆனால் என் தந்தையின் காயத்தை பார்த்திருக்கிறேன். ஆயுத போராட்டத்தை செய்தவர்கள் தான் நிம்மதியா தூங்காமல் அலைந்தார்கள் என்றில்லை, இவர்களும் என் வீட்டில் நான் பார்த்திருக்கேன். அப்படித்தான் இவர்கள் இளமை காலத்துல பதினெட்டு வயசுல என் தந்தை சேனாதி மாதம் மாமா எல்லாரும் அரசியலுக்கு வந்தார்கள். அந்த பதினெட்டு வயசு காலத்துல தான் அவ சத்தியாகிரகத்துக்கு போனது. சத்தியாகிரகத்துக்கு போய் அடி வாங்கினதெல்லாம். அப்ப இந்த இப்ப எல்லாம் அவைகளை பற்றி தூற்றி பேசக்குள்ள நான் நினைப்பேன், தன் வீடு தன் குடும்பம் என்று வாழ்ந்தவர்கள் எந்த ஏச்சு பேச்சும் கிடைக்காது அவர்களுக்கு. ஆனால் பொது வாழ்வை பொது வாழ்க்கைக்கு வந்து நாங்களும் எங்களோட இனத்துக்காக ஏதோ செய்ய வேணும் என்ற துடிப்போட தங்களோட இளம காலத்தை எல்லாம் ஆயுதம் ஏந்தாட்டிக்கும் இளம காலத்துல வந்த வேலு வேலும் வந்து எவ்வளவு அடிகள், நித்திரை இல்லை. நல்லூர் தொகுதியில நான் பார்த்திருக்கிறேன். அந்த நல்லூர் தொகுதி கூட்டம் நடந்தால் அப்போது ஆரம்பம் டாக்டர் நாகநாதன் அவர்கள் எங்கட வீட்டு தான் அத்தனை பேரும் வருவினம். மீட்டிங் முடிஞ்சா சாப்பாடு எல்லாம். இந்த கூட்டம் முடிஞ்சு வட்டுக்கோட்டைக்கு ஓடுவினம், வட்டுக்கோட்டை முடிஞ்சு சாவச்சேரிக்கு ஓடுவினம். அவர்கள் தூங்குவதும் இல்லை. பிறகு சிஐடி போலீஸ் வருவான், ராணுவம் வரும். பிறகு அதுக்காக பயந்து வேற கொஞ்ச நாள் வேற. நாங்கள் எங்களுடைய தந்தையை நாங்கள் நண்டு செண்டுமா வளர்ந்து விட்டோம் என்று கெஞ்சி கெஞ்சி, ஐயா கொஞ்சம் குறையுங்கோ, இந்த வேண்டாம் இந்த அரசியல், அவ்வளவு பயந்தோம் நாங்கள். எந்த நாளும் நெஞ்சிடியும் ஓட்டமும் இரவுல வேற வீடுகள்ல தான் தூக்கமும். அதனால் நாங்கள் நாங்கள் ஏழு பேரும் வளர்ந்துதான் என்னுடைய தந்தையை வேண்டாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கோன்னு சொல்லி வெளியில இழுத்து கொண்டு வந்த நாங்கள். ஆனால் இவர்கள் தங்கள் குடும்பத்தோட தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தவர்கள். ஓடி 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 அந்த இவருக்கு வருத்தம் தலையிலே என்று நினைச்ச உடனே எனக்கு கவலையா இருந்தது, இந்த அழுத்தங்கள் தான் இவர்களை இப்படி கொண்டு போய் விழுத்தி இருக்கிறது என்று. இவர்கள் ஆரம்ப காலத்துல நான் பார்த்த என்றதை மட்டும்தான் நான் இப்ப முப்பத்தி ரெண்டு வருஷம் வெளியில வந்தாலும் எல்லாத்தையும் வாசிச்சு கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பேன். என்னுடைய வீட்டில நடந்ததை வச்சுதான் நான் இன்றைய சொல்றேன். சரியா, நான் பகையோட எல்லாம் கூட நான் விளையாடி இருக்கிறேன். எங்கள் வீட்டிலே வந்து நிற்பார், விளையாடி இருக்கிறேன். அவர் இப்போ மறந்திருக்கலாம். எனக்கு அவரை பார்த்தோன்னே நினைப்பு வந்தது. அந்த காலத்திலே இவர்கள் இளமையில தங்களோட இன்பமான வாழ்க்கையை விட்டு எப்படி போராளிகள் திரிஞ்சார்களோ அப்படி இவர்களும் திரிஞ்சதை நான் சிறுமியாக இருந்து பார்த்திருக்கிறேன். ஆஹ் பிற்காலத்தில் அவர்கள் நிறையவே இந்த எங்கட இனத்துக்குள்ளாலேயே கஷ்டப்பட்டு விட்டார்கள். அது உள்ளுக்குள்ள இருக்கிறவே ஒன்று பதவி மோகம் என்றார்கள். தாங்கள் பதவி எடுக்கிறதுக்காக தான் இப்படி அந்த இளம் வயதிலிருந்து வந்தவர்களை எல்லாம் இப்படி தூற்றி அவர்களுக்கு நிறையவே மன அழுத்தங்களை கொடுத்து விட்டார்கள். அவர்களை நினைத்து என்னுடைய தந்தை இப்படி இறந்தது போலத்தான் நான் நினைக்கிறேன். அவர்களுடைய எனக்கு அதுக்கு அப்படி அரசியல் தெரியாது. அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய வேணும். அதோட அவருடைய குடும்பத்தினரும் அந்த நேரம் அந்த ஏழாண்டு சிறைவாசத்தில் அத்தனை பேரும் வந்து வீட்டுக்கு வந்தார்கள். எல்லாரும் அன்று எங்கள் வீட்டுக்கு வந்தார்கள். அந்த குடும்பம் அந்த ஏழு வருஷமும் பட்ட கஷ்டத்தை என்னுடைய தந்தை போய் போய் சந்திச்சுட்டு வருவார். நான் அறிஞ்சிருக்கிறேன். அப்படியெல்லாம் தியாகம் செய்தவர்களுடைய வரலாறுகள் உண்மையில சொன்னது போல எழுதப்பட வேண்டும். அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும். சேனாதி மாமாக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்தி கொண்டு அவருடைய குடும்பத்தினருக்கும் அவர்களும் மனம் ஆறுதல் அடைஞ்சு நிம்மதி விட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கும் ஆறுதலை கூறி நன்றி, வணக்கம்.
சிங்களவர்களுடைய காலெழுத்தை உடலில் பதிந்து தமிழர்கள் எங்களுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்காக தன் கையெழுத்தை ஒழுங்காக போட வேண்டும் என்று போராடிய மாவை ஐயா அவர்களை பற்றி அடுத்தபடியாக ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் பொருளாளராகவும் ஜெர்மன் தமிழ் கல்வி சேவையின் செயற்குழு உறுப்பினராகவும் கவியில் சிறந்து விளங்குகின்ற கவிச்சுடர் திரு அம்பலவன் புவனேந்திரன் ஐயா அவர்களை தன்னுடைய நினைவுகளை, மாவை ஐயா பற்றிய நினைவுகளை இந்த மேடையில் பகிர்ந்து கொள்வதற்காக.
அமரர் ஐயா மாவை சேனாதிராஜா அவர்களுக்கான நினைவு அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொள்வதையிட்டு மன நிறைவு கொள்கிறேன். உலக பரப்பில் பல்வேறு இடங்களிலும் பல்வேறு நாடுகளிலும் ஐயாவுக்கான நினைவு அஞ்சலி நிகழ்வுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. எங்களுடைய தாயகத்திலும் பல்வேறுபட்ட நிகழ்வுகளை நாங்கள் கேட்டும் பார்த்தும் கொண்டு இருக்கிறோம். ஐயாவுக்கும் எனக்குமான தொடர்பு மிக மிக குறைவு. ரெண்டாயிரத்தி பத்து அவர் ஐரோப்பிய பயணம் மேற்கொண்டு வந்திருந்த போது ஜெர்மனிக்கும் வந்திருந்தார். அப்பொழுது அவருக்கு மண்சஞ்சிகை விழாவில் மரியாதை செய்யப்பட்டது. இப்படி ஒரு பெருந்தலைவர் எங்களுடைய நிகழ்வுக்கு வந்திருக்கிறார் என்பது மனநிறைவை தந்த போதும், அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் வாழ்கிறோம் என்ற ஒரு பெரு நிறைவோடு அவரை நான் போய் ஐயா வணக்கம் அப்படின்னு சொன்னேன். என்னுடைய கையை பற்றி அவர் என்னோடு பேசியது, ஒரு மனிதநேயமிக்க ஒரு தலைவரை நாங்கள் இன்று இழந்து நிற்கிறோம். மென்மையான மனம் படைத்த அந்த ஆத்மா இன்றைய எங்களுடைய தமிழ் தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிலரின் அழுத்தங்களால் அந்த மனம் தன்னை தொடர்ந்து தமிழ் மக்களுக்கான சேவையை ஆற்றுவதை தடை செய்தது அல்லது தடுத்தது என்றுதான் நான் கருதுகிறேன். எவ்வளவோ ஆற்றல்களையும் எவ்வளவோ சேவைகளையும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் செய்யக்கூடிய இன்னும் வாழக்கூடிய அந்த மாமனிதனை நாங்கள் இழந்து தவிக்கிறோம். இப்படியான நிலைமைகள் இன்னும் நீடிக்கக்கூடாது என்பது எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒட்டுமொத்த உணர்வாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பல்வேறு தரப்பும் தங்களுடைய பதவிக்கும் தங்களுடைய குடும்பத்தையும் மேம்படுத்துவதற்காக தமிழ் மக்களை பகடைக்காய்களாக பயன்படுத்தி வருவதை இன்னும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இளைய சமுதாயத்திடம் இந்த தமிழரசி கட்சியை ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு போலி வார்த்தையை பேசி அவருடைய பதவியை பறித்தெடுத்ததாகத்தான் நான் கருதுகிறேன். அப்படியான வார்த்தைகளை அவர் நம்பித்தான் தன்னுடைய பதவியை அல்லது தன்னுடைய பொறுப்பை அவர் விட்டு கொடுத்தார். ஆனால் நடந்தது சுயநலத்துக்காக ஒரு சிலர் செய்த சதி என்பது உலகறியும். அந்த சதிகாரருடைய செயல்பாடுகள் இன்னும் நீடிக்காது. அது தமிழ் சமுதாயம் அதற்கான பதிலை வழங்கும். இங்கே நினைவுரைகளை ஆற்றியவர்களும் பேராசிரியர்களும் சொன்ன மாதிரி அவர்களுடைய ஐயா மாவை அவர்களுடைய கனவுகளையும் அவர்கள் எதிர்பார்த்த சமுதாயத்துக்கான முன்னேற்றங்களையும் நாங்கள் முன்னெடுப்பதற்கு இப்பொழுது தாங்கள் தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் இல்லாதொழிப்பதற்கான வேலைகளை நாங்கள் தமிழ் மக்களாக இருந்தவர்கள் இருக்கிறவர்கள் செய்ய வேண்டும். அதற்கு அப் அப்படி செய்த போதுதான் எங்களுடைய ஐயாவினுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்று நான் நம்புகிறேன். இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கின்ற பன்னிரண்டு அமைப்புகள், ஜெர்மனியை சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற பன்னிரண்டு அமைப்பை சேர்ந்த இந்த நல்ல உள்ளங்களுக்கும் ஐயா மாவை தங்கராஜா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் மன ஆறுதலையும் அவர்களோடு நாங்கள் தொடர்ந்தும் ஐயாவினுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கு கைகோர்த்து நிற்போம் என்று உறுதியளித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மிக்க நன்றிகள் புவனேந்திரன் ஆசிரியர் அவர்களுக்கு. அடுத்தபடியாக மாவை ஐயா பற்றிய தன்னுடைய கூற்றுக்களையும் இந்த மேடையில் வழங்குவதற்காக உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் செயற்பாட்டாளராக இருக்கின்ற திரு கந்தசாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். அமரர் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களை எனது சிறு வயது முதலே அறிந்து கொண்டேன். ஆரம்ப காலங்களிலே அரசியல் மேடை பேச்சுக்களை கேட்பதில் மிகவும் ஆர்வம் கொண்டவன் நான். அந்த நேரத்திலே இளைஞர் பேரவையின் உறுப்பினர்களாக மாவை சேனாதிராஜா அண்ணா அவர்கள், ஆனந்த் மண்ணை ஆனந்தன் அவர்கள், காசி ஆனந்தன் அவர்கள் பேசுகின்ற பொழுது அந்த பேச்சுக்களை உன்னிப்பாக கவனித்து வந்திருக்கின்றேன். அன்றைய அரசியல் தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துச் செல்லுகின்றவர்களாக இந்த இளைஞர்களை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே அந்த பேச்சுக்கள் மக்களிடம் சென்றதோ இல்லையோ, அவற்றை உள்வாங்கி அவற்றை நிறைவேற்றுவதற்கான தனது முயற்சியாக தனது அரசியல் பயணத்தை அமரர் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாணவர் அமைப்பு, இளைஞர் பேரவை, கட்சி உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், கட்சி தலைவர் என்ற பல பரிமாணங்களிலே அவர் தனது அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருந்தார் என்பதை அனைவருக்கும் தெரியும். அவருடன் மண் செஞ்சிகையின் பத்தாவது ஆண்டு விழாவில் அங்கு வந்திருந்த பொழுது சில மணி நேரம் கதைப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்பொழுது அவரது கருத்துக்கள் உள்வாங்கினேன். அந்த நேரத்திலே மிகவும் ஒரு சங்கடமான காலகட்டத்திலே இருந்தது, அனைவருக்கும் தெரியும். ஒரு பக்கம் உக்கிரமான போராட்டம், இன்னொரு பக்கம் வடகிழக்கு மாகாணங்களுக்கான பொருளாதார பொருளாதார தடை. இந்த வகையிலே நீங்கள் ஏன் பாராளுமன்றத்தில் இருக்கிறீர்கள், இருந்து என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகிறார்கள். நாங்கள் நான் மக்களை நாங்கள் அனாதரவாக விட முடியாது, பாராளுமன்றத்தில் இருந்தால் தான் ஏதாவது செய்ய முடியும் என்று தனது கருத்துக்களை எனக்கு முன்வைத்தார். அது மாத்திரமல்ல, சந்தர்ப்பம் கிடைத்தால் சில பேரை ஒன்று சேர்த்து கொண்டு வாருங்கள், நாங்கள் அவர்களுக்கு சில விளக்கங்களை கொடுக்க வேண்டும் என்றால் மக்கள் மனதிலே பல கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகள் பதில் கொடுக்கப்பட வேண்டும், தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தோடு அன்று என்னோடு பேசியதை நான் இன்றும் நினைவு கூறுகின்றேன். பல வருடங்கள் சிறை சென்று மக்களுடைய தன்னுடைய மனதிலே உள்வாங்கப்பட்ட அந்த தேசியத்தை நிறைவேற்ற என்பதற்காக எந்த அளவுக்கு தன் அர்ப்பணிப்போடு பாடுபட முடியுமோ அவ்வளவு அர்ப்பணிப்போடு பாடுபட்டவர் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த காரணத்துக்காக விட்டு கொடுக்க மாட்டாமல் தன் லட்சிய பாதையிலே நேர் பாதையிலே தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டவர். அந்த வகையிலே அதுக்கு இடையூறு வருகின்ற பொழுது கட்சி தலைவராக மிக மோசமான மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி இருந்தார். என சொன்னால் கட்சியை சமாளிக்க வேண்டும், ஆனால் தன்னுடைய பாதையை விட்டு விலத்த அவருக்கு விருப்பமில்லை. அந்த வகையிலே உறுதியோடு கடைசி வரைக்கும் போராடியவர். இறுதி நேரத்திலே எல்லாருக்கும் தெரியும் அவருக்கு எவ்வாறான மனச்சங்கடங்கள் எல்லாம் ஏற்பட்டதென்று. எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு எங்களுக்காக போராடி எங்களுக்காகவே மரணித்த ஒரு தலைவராக அவரை நான் பார்க்கின்றேன். அவருடைய லட்சியம் நிச்சயமாக ஒரு காலத்தில் நிறைவேறும், நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அன்னாரின் ஆத்மா சாந்திக்காக பிரார்த்திப்பதோடு குடும்பத்தினருடைய துயரிலே நானும் பங்கு கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.